நல்லா இருக்கேன் சந்தோஷ். சாப்பிட்டேன்ப்பா நானு. நீ எப்படி இருக்க?
சந்தோஷ். ஏன் சந்தோஷ் லைவுக்கு வர்றதே இல்ல?
பிஸி ஆயிட்டாருப்பா இப்ப.
ரீச் டைம் ஆயிடுச்சு.
ஸ்பீடப் మళ్ళీ చేస్తారు. హాయ్ అక్క. హాయ్ మొహమ్మద్. சப்பாத்தி சாப்பிட்டீங்களா? ஓகே. நான் லேட்டாக லைவ் போடுறதால தான் நீங்கள்லாம் வரல. நான் இன்னும் மாமா லைட்டாக மீசைய ட்ரிம் பண்ணி தாடிய லைட்டாக வச்சா நல்லா இருக்கும்.
இல்ல, ஷேவிங் பண்ணலான்னு இருக்கேன். போ.
மாமா எல்லாத்தையும் பண்ண போறாராம்.
டி புரியல, என்ன பண்ண போற?
மகனே டீ போடலையா?
எதுக்கு? புரியலையே.
மகனே டீ போடலையா? டீ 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 இப்பதான் போட்டாங்க.
டீயா?
நான் தான் குடிக்கல, அவங்க குடிச்சிட்டாங்க. அவருக்கு போடலையான்னு கேட்குறேன்.
எத்தனை வரவா?
மாமனாருக்கு டீ கொடுக்கணும்ல.
ஆ சரி, எத்தனை வரவா? அவருக்கு கொஞ்சம் கொடு தரேன். எத்தனை வரவா?
பேரு ஃபைசல். ஹாய்ப்பா. ஹாய். சரி, ஒழுங்கா தூங்குறீங்களா இல்லையா? ரெண்டு பேரும் டல்லா இருக்கீங்க. தூங்கவே இல்லை தம்பி. உங்களுக்காச்சும் புரியுது. பயங்கர தலைவலிப்பா.
மதராஸ்.
டேப்லெட் போட்டேன் இன்னைக்கு நான். அவ்வளோ மண்டைய பொழந்து தலைவலி. உனக்கு தான்ப்பா புரிஞ்சிருக்கு அக்காவோட கவலை. நம்ம துபாயில இருக்கோம் ஜி, துபாயில இருக்கோம். மீசி எடுங்க மச்சான், மீசி எடுக்கணுமா? இசாத் ஹாய்ப்பா. ஹாய் லோகநாதன்.
எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
லோகபத்தியா லோகத் பத்தியா என்ன பேர் அது? ஆ ஆ, சந்தோஷம் வீட்டில் சாம்பார். சந்தோஷ், நீ என்ன சாப்பிட்ட? அங்க எப்படி போயிட்டு இருக்கு ஒர்க்லாம்? எப்படி போகுது? இப்பெல்லாம் லைவுக்கே நீ வர மாட்டேங்கிற.
ம்.
பப்பீஸ்லாம் பின்னாடி ஆடிக்கிட்டு இருக்காங்க, இருங்க, அவங்க ட்ரை பண்றாங்க.
பார்த்தீங்களா?
அக்கா ரெண்டு பேரும் பின்னாடி சண்டை போடுறாங்க. தோ தோ அவங்கள காமிக்கிறவன். இவ பாப்பா இல்ல இல்ல பட்டு. இவ பட்டு பட்டு. ஹாய் பட்டு பட்டு, கடிக்க கூடாது பட்டு. నడిమా ఇవ వీళ్ళు సిపేస్తుంది ఏమన్నా వస్తుంది కాపీరైట్.
ம். అది ఎంత లేదు.
దోశ అమ్మా దోశ. సంతోష్ சாப்பிட்டார் தோசை.
சந்தோஷ் சுட்ட தோசை. 2 தோசை சாப்பிடுங்க, வயிறு ஃபுல்லு ஆயிடும்.
பா டாடிமா, Eat sleep work repeat repeat அப்படியா? ஐயோ அழகா இருக்காங்க, செம்ம கியூட்டா இருப்பாங்க. பயங்கர விளையாட்டு, விடிய விடிய விளையாடிட்டே இருப்பாங்க தம்பி. பயங்கர பாசமா இருப்பாங்க. நம்ம கூடவே போவாங்க, கூட வருவாங்க. Thank you brother like போட்டவங்களுக்கு. ஹாய் அக்கா. ஹாய் ஹரி.
சந்தோஷ் சுட்ட தோசை 7:30க்கு வேணுமா?
அந்த லைட்டு எரிதால் தான் நீ தலையிட்ட வந்து
7:30க்கு வேணுமா?
ஆஃப் చేసే. பட்டு, எஸ் பட்டு. இங்க பாரு பட்டு. பிங்கி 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 பட்டு பட்டு. ஆ கடிக்கிறா கடிக்கிறா போயிட்டா.
யார் இது? மகி குட்டி, thank you. ID change பண்ணிட்டீங்களா மகி?
இந்த கமல் சாருக்கு டீ போட்டு.
தகப்பா டீ குடிக்கலாம் வாங்க. வாங்க, யாருக்கெல்லாம் டீ வேணும்? உங்க மருமக புள்ள டீ போட்டார், வாங்க குடிக்கலாம். காஃபி இப்பெல்லாம் அதிகமா குடிக்கிறது இல்ல அக்கா. மாமா வா சந்தோஷ், டீ மாமா போட்டிருக்காரு, வா குடிக்கலாம். ஆமாம்பா, ஆமா. ஓ மாத்திட்டீங்க. பிங்கி ஹலோ சொல்லு, பிங்கி ஹலோ சொல்லு, அங்க சொல்லு, ஹலோ சொல்லு. வாங்க மகி குட்டி எல்லாரும் வாங்க, டீ குடிக்கலாம், டீ குடிக்கலாம், டீ சாமி, டீ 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 சாமி டீ. அண்ணா டீ சாப்பிட்டே இல்லைன்னா, அண்ணா காஃபி சாப்பிட்டே இல்லைன்னா, அண்ணா டிஃபன் சாப்பிட்டே இல்லைன்னா, அந்த மாதிரி. வணக்கம் ஆதி தேவதை, வணக்கம் மகினா, இரவு வணக்கம் ஷகோ. ஏம்மா இங்க கொஞ்சம் காவால వాళ్ళకి. இதோ மாமா குடுக்குறாரு பாரு, ராம் சந்தோஷ் அங்க பாரு. பிங்கியும் பட்டும் டீ குடிக்கிறாங்க தெரியுதா? அவங்க குடிக்காம இருக்க மாட்டாங்க. நம்ம குடிக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு குடுத்துடணும். அவங்க குடிக்கிறாங்க பாரு, தெரியுதா? மாமா விடவே மாட்டாரு. வராங்க தம்பி, வராங்கப்பா. அவங்க நிறைய சப்போர்ட் பண்றாங்க. எஸ்கே
சந்தோஷ் சுட்ட தோசை.
தகப்பா எங்க போனீங்க? நீங்க டீ கேட்டீங்க, உங்க மரும புள்ள எனக்கு கொடுத்தாரு, நான் குடிச்சிட்டு நீங்க இல்ல.